இன்னைக்கு kpy பாலாவுக்கு ரொம்ப முக்கியமான நாள் அப்படின்னே சொல்லலாம். அவருக்கும் மட்டுமல்ல, அவரோட ஃபேமிலிக்குமே இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளா அமைஞ்சிருக்கும். சின்ன திரையில ரியாலிட்டி ஷோவில் கலந்து கொண்டவர் தான் பாலா. அன்றிலிருந்து அவர் kpy பாலா அப்படின்னு சொல்லி எல்லாருமே அழைச்சிட்டு வரோம். இதுக்கப்புறம் kpy Bala hero Bala அப்படின்னு அழைக்கப்படுவார் அப்படின்னு நினைக்கிறேன். சின்ன திரைக்கு பிறகு பாலாவுக்கு சினிமாவில் நடிக்க வாய்ப்புகள் கிடைச்சது. நிறைய படங்கள்ல நடிச்சிருந்தாரு. இன்னும் நிறைய படங்கள்லயுமே அவர் கமிட் ஆயிருக்கிறாரு. சினிமாவில் அவர் இப்போ ஒரு வளர்ந்து வரும் நடிகராக இருந்தாலும் நிறைய பேருக்கு பல உதவிகளை செய்து வருகிறார். முதல்ல ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உதவ ஆரம்பித்தவர் அடுத்தடுத்து யாருக்கெல்லாம் உதவி வேணும்னு கேட்குறாங்களோ அவங்க எல்லாருக்கும் உதவி செய்ய ஸ்டார்ட் பண்ணாரு. அது மட்டும் இல்ல, மலை கிராம மக்கள் மற்றும் முதியோர் இல்லத்துக்கு தன்னுடைய செலவுல நாலு ஆம்புலன்ஸுகளை வாங்கி கொடுத்திருந்தாரு. இந்த சம்பவமே பலரையுமே நெகிழ வச்சது அப்படின்னு சொல்லலாம். சினிமால இப்பதான் வளர்ந்து வராரு. அப்படி இருக்கும் சூழ்நிலையில கூட இப்படிப்பட்ட உதவிகளை அவரு செஞ்சுட்டு வராரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அவரை வாழ்த்திட்டு வந்தாங்க. இவர் மாதிரி பெரிய மனசு யாருக்குமே வராது அப்படிங்கிறதையும் நிறைய பேர் சொல்லிட்டு வந்தாங்க. சென்னையில மிக்ஜாம் புயல் புரட்டி போட்ட போது குடும்பத்திற்கு தலா ஆயிரம் ரூபாய் வழங்கினாரு. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஒரு இரண்டு லட்சம் ரூபாய் வரை அவர் செலவு செய்து நிறைய பேருக்கு கொடுத்திருந்தார் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டுமல்ல, பெட்ரோல் பங்க்ல வேலை செய்யும் இளைஞருக்கு இருசக்கர வாகனத்தை சமீபத்துல வாங்கி கொடுத்திருந்தாரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட உதவிகளை அவர் செய்து வந்தார். இந்த நிலையில தான் இன்னைக்கு அவர் ஒரு புதிய அவதாரத்தை எடுத்திருக்கிறாரு அப்படின்னே சொல்லலாம். அதாவது நிறைய படங்கள்ல சிறிய சிறிய கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த அவர் இன்னைக்கு ஒரு ஹீரோ ஆகியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். வைபவ் நடிப்பில் உருவாகி இருந்த ரணம் அறம் தவறில் என்ற படத்தை இயக்கிய ஷெரீப் இந்த படத்தை இயக்குறாரு. ஏற்கனவே இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகி இருந்தது. தற்போது படத்தினுடைய ஷூட்டிங் பூஜையோடு தொடங்கி இருக்கிறது. இது தொடர்பான புகைப்படம், வீடியோ காட்சிகளும் இன்று சமூக வலைதளங்கள்ல வெளியாகி ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. இதனை பார்த்த நிறைய பேர் இப்போ பாலாவை மனசார வாழ்த்திட்டு வராங்க.